ஒன்றிரண்டு கதாபாத்திரங்களை பற்றி நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஒன்று, லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் இருக்கும் ஒரு கதாபாத்திரம். யார் அந்த கதாபாத்திரம்? சாதாரணமாக அந்த 15ஆம் அதிகாரத்தில் யாரை பற்றியெல்லாம் பேசுவார்கள்? மேய்ப்பனை பற்றி பேசுவார்கள். காணாமற் போன அந்த ஒரு ஆட்டை தேடினவன். அதற்கு பிறகு தன் கல்யாணம் நின்று போகக்கூடாது என்று சொல்லி 10 வெள்ளிக்காசை சேகரித்தால் தான் கல்யாணமாகும் என்று சொல்லுகிற காலகட்டத்தில் தன்னுடைய கல்யாணம் தாமதிக்கும் என்பதற்காக தொலைந்து போன அந்த நாணயத்தை தேடின அந்த அழகிய பெண். மூன்றாவது, தகப்பனை விட்டு சோரம் போன ஒரு மகன். என் வேதத்தில் அவனுக்கு கெட்ட குமாரன் என்று பெயரிடப்படவில்லை. ஆனால் எல்லாரும் அவனை கெட்டவன் என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அங்கு ஒரு கெட்டவன் இருக்கிறான், அவனுடைய அண்ணன். அவன் அண்ணன் மாதிரிலாம் கெட்டவங்க நான் சொல்ல வரல, எங்க அண்ணனும் வந்திருக்காங்க இங்க. இளைய குமாரனின் அண்ணன் அவன் கெட்டு போனவன். எப்படி கெட்டவன் சொல்றோம்? அந்த பகுதியை நீங்க வாசித்து பார்த்திருக்கீங்களா? அந்த இளைய குமாரனினுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அவன் என்ன செய்தான்? தகப்பனிடமிருந்து தன்னுடைய சொத்துக்களை எனக்கு தாருங்கள் என்று தன்னுடைய உரிமை கேட்கிறான், உரிமை குரல் கொடுக்கிறான். அவங்க நாட்டில் எத்தனை வயசுக்கு அப்புறம் உரிமை குரல் கொடுக்கலாம் என்று அவர்களுக்கு அனுமதி இருந்தது எனக்கு தெரியாது. எனக்கு என்னமோ அதுல அநீதி இருந்ததாக தெரியவில்லை. அதனால்தான் தகப்பன் என்ன சொல்றான், உனக்கு கொடுக்க வேண்டியது உனக்கு கொடுக்குறேன்னு சந்தோஷமா கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் தகப்பனின் அன்பு எனக்கு தேவையில்லை, அவனுடைய கட்டுப்பாடு எனக்கு தேவையில்லை, கண்டிப்பு எனக்கு தேவையில்லை, அவனுடைய கண்காணிப்பு எனக்கு தேவையில்லை, கண்காணாத இடத்திற்கு நான் போவேன் என்று தொலைந்து போகிறான். பணம் இருக்கும்போது நண்பர்கள் இருப்பார்கள் இல்லையா? ஏகப்பட்ட நண்பர்கள் இருப்பார்கள். ஓசிக்கு தம் அடிக்கிறவன்ல இருந்து தண்ணி அடிக்கிறவன் வரைக்கும் என்ன இருப்பான்? நண்பர்கள் இருப்பாங்க. விதவிதமான நண்பர்கள். இந்த நண்பர்களோடு சேர்ந்து பணத்தை என்ன செய்தான்? வாரி இறைத்தான். பணம் குட்டி போடாது, பணம் கரையும். அதே போல இவனுக்கு ஒரு ஆவிக்குரிய தரித்திரம் மாத்திரமல்ல, மரத்து போன தன்மை வந்து விட்டது. ஆனால் புத்தி தெளிந்த போதுதான் தகப்பன் வீட்டிற்கு போவதற்கு தீர்மானம் செய்கிறான். அப்பா வீட்டுக்கு போறான். அவனுக்கு எப்படி இருந்தது? ராஜ மரியாதை வரவேற்பு. என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதனுடைய பின்னணியம் நமக்கு திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அண்ணன் என்ன சொல்றான்? அப்பாட்ட வந்து என்ன செய்யறான்?
தர்க்கம் பண்ணுகிறான். என்ன சொன்னா, அந்த வீட்டிலே இருக்கிறேன் இவ்வளவு நாள், எனக்கு யாரோ விருந்து மரியாதை பண்ணலையே அப்படின்னு கேட்கிறான். வாசித்திருக்கீங்களா? நிறைய பேர் அதை வாசிக்கிறதே இல்லை. அப்பாட்ட வந்து என்ன சொல்றான்? பிராது கொண்டு பண்றான். இவ்வளவு நாள் இந்த வீட்டில் இருந்திருக்கிறேன், உண்மையா உண்மை சேவித்திருக்கிறேன், ஆனால் எனக்கு இந்த மரியாதை கொடுக்கப்படவில்லையே. வேசிகளினிடத்தில் உம்முடைய பணத்தை அழித்து விட்ட இந்த உம்முடைய குமாரனுக்கு இவ்வளவு மாலை மரியாதை பண்ணியிருக்கிறீரே என்னன்னு கேட்கிறான். நல்லா யோசித்து பாருங்க. இவனுக்கு ரிப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்களா? இந்திய டிவியில இருந்து ரிப்போர்ட்டர்ஸ் அனுப்பி இவனுக்கு சொன்னாங்களா அவன் எங்க போனா எப்படி வாழ்ந்தான்னு? இதெல்லாம் யூகம் தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் இவனும் பார்க்கவே இல்லை அவனை. அப்போ அவனுக்குள்ளிருந்த கசப்பு உணர்வு எப்படி வருது பாத்தீங்களா? நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? நேரடியாக அவன் சந்திச்சு இது வரைக்கும் பேசவே இல்லை. அவனுடைய யூகம், அப்பாவை விட்டு போனவெல்லாம் அயோக்கியன்ற ஒரு எண்ணம், கோயிலுக்கு வராதவெல்லாம் அயோக்கியன்னு கோயிலுக்கு வரவன் சொன்னா நம்பிட முடியுமா? என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க? உங்களை நான் கெட்டவன் சொல்லலைங்க. நான் கோயிலுக்கு வந்திருக்கேன் ஆகினால் அயோக்கியன் என்றும் சொல்ல முடியாது. கோயிலுக்கு வராததினால் அவன் அயோக்கியன் என்றும் ஒருவனை முத்திரை குத்த முடியாது. அவன் யார் என்பது யாருக்கு தான் தெரியும்? மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். தேவன் முகத்தை அவன் பார்த்து விட்டான். அப்பாவின் முகத்தை எப்பொழுது பார்த்தான்? பன்றி தின்கின்ற தவிட்டை தின்னுவதற்கான வாய்ப்பு இல்லாத போது அங்கிருந்தே பார்த்து விட்டான். என் அப்பன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று வேகமா வர்றான். எல்லாம் போய் சுத்தமாக்கிட்டு வா, உன் மேல பன்றி நெடி அடிக்குதுன்னு அவங்க அப்பா சொன்னாரா? அல்ல, ஒரு ஆச்சரியமானது. அவன் ஆவி சேர்த்து அணைக்கிறார், கட்டி முத்தம் கொடுக்கிறார். அவனை குளிப்பாட்டி அவனுக்கு நல்ல சீருடை அணிந்து அவன் வந்து ராஜகுமாரன் என்பதற்கு அடையாளமாக அவனுக்கு சப்பாத்து, அவனுக்கு மோதிரம், அவனுக்கு விருந்து. இவ்வளவு நாள் இருந்திருக்கேன், எனக்காக ஒரு ஆட்டுக்குட்டியை கூட நீ அடிச்சதில்லை, வந்திருக்கிறான் சோரம் போய்விட்டு, அவனுக்காகவா ஒரு கண்ணுக்குட்டி என்று கேட்கிறான். அப்ப அவங்க அப்பா என்ன சொல்றாரு? எல்லாம் உன்னுடையதுதான். அப்பாவினுடைய சொத்துக்களின் மீது உரிமை கொள்ளாமல் நான் நீதியாய் வாழ்ந்திருக்கிறேன், ஆகினால் இவையெல்லாம் எனக்கு நீ செய்ய வேண்டும் என்று சொன்னானே தவிர அப்பாவின் அன்புக்குள்ளவனுக்கு எல்லாம் உண்டு என்பதை அவன் மறந்து விட்டான். அப்பாவின் அன்புக்கு பாத்திரமானுக்கு எல்லாம் உண்டு. அவன் சோரம் போய் இருக்கலாம், நல்லவனாக இருக்கலாம். நீ வீட்டில் அப்பாவுக்கு ஒரு நாள் உண்மையா இருந்தே, உனக்கும் இவனுக்கு இருக்கின்ற அத்தனை உரிமங்களும் உண்டு. ஆனால் நீ என்ன செய்யல? உரிமங்களை கேட்கல. அப்ப இவ்வளவு நாள் அவன் எதுக்காக இருந்திருக்கான்? அப்பா மேல உள்ள பாசத்தினால் அப்பா கூட இருக்கல, தன்னுடைய சுயநீதியினால் தான் உத்தமன் என்பதை நிலைநாட்டுவதற்கு இருந்திருக்கிறான். இப்ப சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? நான் நீதிமான். நம்முடைய சபைகளில் இப்படி ஒரு பெரும் கூட்டமான மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பாவம் செய்ய மாட்டார்கள், இவர்களுக்கு அடிமைத்தனங்கள் இருக்காது. இவர்கள் யாரை பார்த்தாலும் அவருடைய முதுகிலே ஒரு முத்திரை குத்தி விடுவார்கள். உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ அயோக்கியன், அக்கிரமக்காரன், அநீதி உள்ளவன், அசுத்தன், அராஜகம் புரிகிறவன் என்று அடுக்குமொழியிலே சொல்லுவார்கள் இவனை குறித்து. அப்படி சொல்லுவதற்குரிய குற்றவாளி ஒருவன் இருந்தாலும் அவன் மீது இந்த அப்பட்டமான காரியங்களை சொல்லுவதற்கு யாருக்கு மட்டும்தான் உரிமை உண்டு? அப்பனுக்கு மட்டும்தான் உண்டு. பையன் அயோக்கியனா இருந்தாலும் நீ அயோக்கியன் என்று யார் தான் சொல்லலாம்? அப்பா தான் சொல்லலாம். அடுத்தவன் சொல்ல முடியாது. அண்ணனும் சொல்ல முடியாது, தம்பியும் சொல்ல முடியாது. ஏன்னா அப்பா ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் அப்பா ஏற்றுக்கொள்கிறவனை எல்லாரும் ஏற்றுக்கொண்டுதான். நான் சொல்ல வர்ற கருத்து என்ன, அயோக்கியத்தனம் பண்ணாலும் அவனை நேசிக்கணுன்ற கருத்து மட்டும் நான் சொல்லல. அப்பா எல்லாரையும் நேசிக்கிறார். என்னிடத்தில் வருகிற எவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாவம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை நான் தருவேன். எல்லாரும் அவரிடத்தில் வரலாம். அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஒரு அன்பு. அவருடைய அன்பின் அகலம், ஆழம், நீளம், உயரம் இன்னது என்று இதுவரைக்கும் யாரும் கரை கண்டதில்லை. அந்த விசால மனத்துடைய தகப்பனை பார்த்து அவன் கேள்வி கேட்டு விட்டான். இவ்வளவு துணிகரம் பார்த்தீங்களா? யார் உண்மையான கெட்ட குமாரன்? அப்பாவுக்கு எந்த ஒரு அவமரியாதையும் செய்யவில்லை, எந்த ஒரு அவமானத்தையும் இதுவரைக்கும் நான் கொண்டு வரல, அவருக்கு எந்த ஒரு மான நஷ்டத்தையும் பொருள் நஷ்டத்தையும் நான் கொண்டு வந்ததில்லை என்று சொல்லிக்கொண்டு அப்பாவினுடைய அன்பை சந்தேகித்து விட்ட மகன்தான் என்னை பொறுத்த மட்டும் அடிமட்ட அயோக்கியன். புரியுதா புரியலையா? அப்படி ஒரு கூட்டமான மக்கள் உட்கார்ந்து இருக்கிறோம். 40 நாள் ஜெபிக்கிறவங்க. நான் ஒரு ஊழியத்தில் முன்னால் ஈடுபட்டிருந்தேன். அந்த ஊழியத்தில் என்னெல்லாம் ஒரு தள்ளுபடியாக மாறி வச்சு சிலர் யோசிப்பாங்க. 7 நாள் உபவாசத்துக்கு போவாங்க, என்னை கூப்பிடவே மாட்டாங்க. ஒரு முறை நான் ஒரு உபவாசத்துக்கு போயிருந்தேன். ஒருத்தர் சொன்னார், Kingsley நீ உபவாசத்துக்கு வந்திருக்கியா, உனக்கு சுகர் கம்ப்ளைண்ட் இருக்குமே அப்படின்னாரு. சிலர் மத்தியில தாங்கள் வீர சைவர்கள் என்கின்ற உணர்வு இருக்கிறது. மற்றவர்களெல்லாம் சாதாரணமான மலிவு சரக்குகள், நாம் எல்லாரும் கொம்பேரி மூக்கர்கள் என்கின்ற எண்ணம் இருக்குது. இளையகுமாரன் தன்னுடைய நிஜ நிலைமை தகப்பனிடத்தில் ஒளிவு மறைவின்றி ஒப்புக்கொண்டான். அவனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொண்டான். எப்படி அதை அறிக்கையிட்டான்? உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு எனக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுகள் இல்லை, தகுதிகள் இல்லை, அம்சங்கள் இல்லை. கூலிக்காரர் ஒருவனாய் வேண்டுமென்றால் நீர் என்னை வைத்துக் கொள்ளலாம். I don't deserve anymore to be called as your son or as your daughter. I don't deserve a dignity. எனக்கு எந்த ஒரு யோக்கியதாம்சமும் இல்லை. வேலைக்காரனாக வேண்டும் என்றால் என்னை அங்கீகரியும் என்று சொல்கிறார். அப்பா என்ன சொல்றாரு? நீ எப்பொழுதும் எனக்கு பிள்ளைதான். புரியுதா புரியல உங்களுக்கு?
இவர் நீ எப்பொழுதும் எனக்கு பிள்ளைதான் என்று சொல்கிறார். சபைகளில் இப்படி ஒரு கூட்டமான மக்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள். தங்கள் ஜபங்கள், தங்களுடைய வேத வாசிப்புகள், தங்கள் வாழ்க்கைகள், தங்களுடைய ஆண்டவருக்கு கொடுக்கின்ற பணம், தங்களுடைய உழைப்புகள், இவைகளையெல்லாம் பேசிவிட்டு, நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரத்துல ஒரு சபையை பற்றி சொல்லப்பட்டிருக்கு, படிச்சிருக்கீங்களா? என்ன சபை அது? முதல் சபை எபேசு சபை. சபைகளின் மத்தியிலே உலாவுகிறவர். அங்க என்ன சொல்றாரு? அவர்களிடத்துல என்னெல்லாம் இருந்துச்சு? இது யாராவது வாசிப்பீங்களா? 2ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்தை.
நீ சகித்துக் கொண்டிருக்கிறதையும் பொறுமையாயிருக்கிறதையும்
என்டியூரன்ஸ், அவர்களுக்கு மத்தியில் இருந்த சகிப்புத்தன்மை, அவர் மத்தியிலே காணப்பட்ட பொறுமை, பெர்சிவியரன்ஸ். அதுக்கப்புறம்
என் நாமத்தின் நிமித்தம் இளைப்படையாமல்
ஆண்டவருக்காக எடுத்துக்கொண்ட கடின உழைப்புகள், ஹார்ட் ஒர்க், ஹார்ட் லேபர், தேவனுக்காக வைராக்கியமாய் உழைத்த உடல் உழைப்பு, கிரயம் செலுத்துவது எல்லாம் செய்திருக்கிறாங்க. தொடர்ந்து வாசிங்க.
பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
எல்லாம் எனக்கு தெரியும்ன்றாரு. இந்த இளைய பெரிய பெரிய மகன் என்னதான் செய்திருக்கிறான்?
ஆனாலும் நீ
இவ்வளவு ஆண்டவருக்கா பண்ணியிருக்கான். ஆண்டவர் அவன்கிட்ட பார்த்த ஒரே குற்றச்சாட்டை எபேசு சபையை பார்த்து, என்றாலும் என்றாலும் ஆதியில என் மீது கொண்டிருந்த அந்த முதல் அன்பை, the prime love, என் மீது வைத்திருந்த முதல் அன்பை விட்டு விட்டாய் என்று உன் பேரிலே எனக்கு குறை உண்டு. அப்பாவோடு கூட இருப்பதாக ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணி கொண்டு அப்பாவை விட்டு தூரமாக இருக்கும் ஒரு அண்ணன், அப்பாவை விட்டு தொலைந்து போனவனாக இருந்தாலும் மனத்தளவிலே அப்பாவுக்கு அருகில் இருந்த ஒரு இளைய குமரன். இப்படி நம்முடைய சபைகளில் ஒரு கூட்டமான மக்கள் இருக்கிறாங்க. அரிஸ்டாட்டில் சொல்லுவாரா, மனிதன் தன்னுடைய சொந்த நீதியின் நிமித்தமாகத்தான் கடவுளை நெருங்க முடியும். ஆகினால் மிலேச்சர்கள் கடவுளை அறியவே முடியாது. நல்ல படித்த மேட்டுக்குடியிலிருந்து வருகிறவர்கள் தான் கடவுளை அறிய முடியும். நம்ம ஊர்ல சொன்னாங்களே, ஆன்மீகம் என்பது யாருக்கு தான்? பிராமணனுக்கு தான், மற்றவனுக்கு ஆன்மீகமே கிடையாதுன்றது அரிஸ்டாட்டில் அந்த காலத்தில் சொன்னாராம். Religion is only for the elite. நல்லா படிச்சவங்களுக்கு தான், அறிவுள்ளவங்களுக்கு தான், மேட்டுக்குடியினருக்கு தான் ஆன்மீகம் சொன்னானா. ஆனா ஆண்டவர் என்ன சொன்னாரு? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. இயேசு என்கிற வார்த்தையின் பொருள் என்ன? அவர் சகல ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இது குபேரர்களின் தெய்வம் அல்ல, இது புனிதர்களினுடைய தேவன் அல்ல. பாவப்பட்ட மனிதர்கள், கடவுளை நெருங்க முடியாதவர்கள், கழுத்தளவுக்கு பாவத்தை வைத்துக் கொண்டு அண்ணார்ந்து பார்ப்பதற்கும் எனக்கு தகுதியில்லை என்று சொல்லி ஆலயத்திற்குள் வராமல் வாசலிலே நின்று கொண்டு ஒருவன் ஜெபித்தான் இல்லையா, பாவியாகி என் மேல். இதை போல ஒரு சத்தான ஜபத்தை யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது.
என் வாழ்க்கையின் கேடுபாடுகள் எல்லாவற்றிற்கும், for all my inadequacies, your adequacy is enough. உமது கிருபை போதும் ஆண்டவரே. என் தரித்திரத்திற்கு, என் பாவத்துக்கு, என் அசுத்தத்துக்கு, என் அக்கிரமத்துக்கு, என்னுடைய குறைவுகளுக்கு, என் ஆவிக்குரிய தாழ்ச்சிகள் எல்லாவற்றையும் நிறைவாக்குவதற்கு உம்முடைய பரிபூரணம் அது சம்பூரணம். என் குறைவை எல்லாம் அவருடைய சம்பூரணத்தினால் நிரப்புகிறவர். அவருடைய நிறைவிலே தான் நாம் நிறைவு காண முடியுமே தவிர, எனக்குள் நிறைவு இருக்கிறது என்றால் அவருடைய நிறைவை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய இயலாமை ஒப்புக்கொள்கிற போது அவருடைய இயல வைக்கும் தன்மையை எனக்கு அவர் கொடுக்கிறார். இன்றைக்கு மாலையில் இதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. சபைகளின் மத்தியிலே மலிந்து கிடக்கின்ற மூத்த சகோதரர்கள், அவர்களுக்குள் இருக்கும் பெருமை, ஆன்ம பெருமை, மேட்டிமையின் உணர்வு, தாங்கள் பக்திமான்கள் என்கின்ற அவருடைய பொய்த்தோற்றம். ஆனால் உண்மையிலே தகப்பனை விட்டு சோரம் போனவர்கள் இளைய குமாரர்கள் அல்ல, அண்ணன்மார்கள் தான். ஆண்டவர் சொல்றார், இப்படி இருக்கிறவர்கள் மத்தியில நிலைவரத்தை காண முடியாது. அருகில் இருந்தாலும், அப்பாவுக்கு பக்கத்தில் இருந்தாலும் யார் கூட இல்லை, அந்யூன்யமாக இருக்கவே இல்லை. இதுதான் ஆவிக்குரிய தோற்றப்பிழை என்பது. அருகில் இருப்பது போன்ற ஒரு பிரம்மையை உண்டு பண்ணினானே தவிர அப்பாவுக்கு அருகில் அவன் இருக்கவில்லை. அவனுடைய அன்பையே சந்தேகித்து விட்டான். எல்லாம் உனக்கு தானே வச்சிருக்கிறேன், என்னுடையதெல்லாம் உன்னுடையது தானே, வேணும்னு கேட்டா நான் உனக்கு 2 கண்ணுக்குட்டி என்ன 100 கண்ணுக்குட்டி நான் அடிக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அவன். அருகிலிருந்தும் அன்பை சுவைக்காத ஒருவன். நம்ம கேட்ட இந்த எபேசு சபையினுடைய பிரச்சனையும் அந்த முதல் அன்பின் பஞ்சம் இன்றைக்கு நம்முடைய சபைகள் இருக்குது. ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்முடைய சபைகளுக்கு நிலைவரம் தேவை.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.